Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவோட ரிசல்ட் பார்த்திங்க அப்படின்னா தற்சமயம் வெளியாக இருந்தது. அதை பற்றி நம்ம ப்ரீவியஸ் வீடியோவை போட்டிருப்போம். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்களும் எப்படி ரிசல்ட் செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்துங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூவில் தேர்வானவங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம் பற்றி மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியே இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் நடத்தக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் மிக முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியே இருக்குது. அதாவது குரூப் டூவோட நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. அப்ளிகேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை இருபதாம் தேதி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அப்போது அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து எழுதுனாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது போஸ்ட்டுக்காக அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து இந்த தேர்வில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ அதுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தற்சமயம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அதோட லிஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்க குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வில். இந்த செய்தி குறிப்பில் ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு ரெண்டு குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ பணிகள் அடங்கிய பதவிகளின் நேரடி நியமனத்திற்கான அறிக்கை. அதாவது நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு மாவட்ட மையங்களில் நடந்தது. அனுமதிக்கப்பட்ட ஓ ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு பேரில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு பேர் வந்து தேர்வு எழுதுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான ரிசல்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தற்சமயம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதாவது குரூப் டூவில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு காலி பணியிடம், குரூப் டூ ஏ அதாவது டூ ஏவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது காலி பணியிடங்கள். ஸோ இன்றைக்கி ரிசல்ட் வெளியாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூக்கு மட்டும் பட்டியலில் தேர்வானவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர்த்த செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் வந்து மெயின் எக்ஸாமுக்காக, அதாவது அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க இப்போ இன்றைக்கி வந்த ரிசல்ட்டில். அதே மாதிரி குரூப் டூ ஏவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு போஸ்டிங்காக இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பேரை வந்து மெயின்ஸ் எக்ஸாமுக்காக இப்போ அலோவ் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி ஒம்பது பேர் பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாமுக்காக இப்போது தேர்வு பண்ணியிருக்காங்க, வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது போஸ்ட்டுக்காக. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி முதன்மை தேர்வு அதாவது மெயின்ஸ் எக்ஸாம் எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாள் ஒன்று, அதாவது குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ ரெண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு ஒன்று கண்டக்ட் பண்ணுவாங்க. அது வந்து டிஸ்கிரிப்டிவில். ஸோ இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏவுக்கு தாள் ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவில் எழுதணும், தமிழ் எலிஜிபிலிட்டி தான்.
ஸோ அதுக்கடுத்த தாள் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் குரூப் டூக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ்ல எழுதணும் இருபத்தி மூணு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி. அதே மாதிரி குரூப் டூ ஏவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொள்குறி வகையில், அதாவது சூஸ் the best ஆன்சரில் எழுதணும். சரிங்களா? அது வந்து பிப்ரவரி எட்டாம் தேதி. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்காங்க முதன்மை தேர்வுன்னு சொல்லி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொகுதி ரெண்டு மற்றும் தொகுதி ரெண்டு ஏ பணிகளுக்கான இரண்டு முதன்மை தேர்வுகளுக்கும் எழுத்து தேர்வுகளுக்கும் தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்டுள்ள தேர்வுகள் முதன்மை எழுத்துத் தேர்விற்கான கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பது ரூபா வீதம். இரண்டு முதன்மை தேர்வுகளுக்கும் தேர்வு கட்டணத்தை தங்களது ஒருமுறை பதிவின் மூலமாக மேற்படி பட்டியல்களில் குறிப்பிட்டுள்ள கடைசி நேரத்திற்குள் செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இவங்க எப்போ அமௌண்ட்டு பே பண்ணணும் அப்படின்னா வரக்கூடிய பதினாலாம் தேதி டிசம்பர் பதினாலாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதிக்குள்ளே இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்குமே வந்து பே பண்ணணும். குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுக்கு. அதாவது கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வில் குரூப் டூவில் பாஸ் ஆனவங்க குரூப் டூ ஏவ்லேயும் வந்து அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்திருக்கும். நீங்கள் அதையும் செக் பண்ணிங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள one fifty one fifty pay பண்ணுற மாதிரி இருக்கும் குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுக்கு. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு பிரகாஷ். Bye, take care.